புள்ளி பூத்தரா அது கலக்கனே பெண்ணே புலக்கனே ஓம் கரகா கோபால் ஓம் கரகா.
ஏன் சாமி கூப்பிட்டீங்களா?
ஹே கும்பிட்டு காட்டுறா, கும்பிட்டு கூலி மகனே. மகனே நல்லா இருப்பாங்களே, நல்லா இருப்பாங்களே.
சரி, அதுக்கு கும்பிட்டு கும்பிட்டா
கை கட்டுறா, கை கட்டுறா, கை கட்டுறா, கும்பிட்டு கட்டுறா.
கும்பிட்டு காட்டுற கும்பிட்டு கூலி மகனா.
ஏய் சாமி சொன்னா கேட்கணும்.
ஆ சாமி, சரி சாமி.
என்ன கேக்குற?
சாமி என்னை கூப்பிட்டீங்களா சாமி? எதுக்கு சாமி கூப்பிட்டீங்க?
என்ன கூப்பிட்டு கூச்சிருக்கிறியா?
என்னை கூப்பிட்டீங்களே?
கூப்பிட்டீங்களே
ஆ
அதற்கு உண்மையை கூப்பிட்டேன் மகனே.
சரி சாமி. செப்பு கொடுக்கா.
சொப்பு போடுறா. அப்ப என் பேரு சொப்பு போடுறா.
செப்பு நைனா.
மகனே என்ன கேக்குற?
செப்பு நைனா, என்னை கூப்பிட்டு எங்கிருந்து வர?
கும்பிட்டு காட்டுறா, டேய் கும்பிட்டு காட்டுறா மகனே.
நல்லா படிக்கிறான் ஏப்பா. சாமி எங்கிருந்து வரீங்க?
டேய் மகனே, நான் பாபா வருகிறேன்.
எப்படிங்க போறீங்க? பண்ணிட்டு போறதா? எங்கிருந்து வரீங்க? எங்க போறீங்க?
நம்ம எத்தனை கை அடிச்சுன்னு கால் அடிச்சுன்னு சாப்பிட பழக்கத்தில் தகுந்ததுனாலே போனோங்க
நான் மட்டும் வாங்கலாடி சத்திவேல் கிட்ட
மகனே. வாங்கணும் வாங்கணும், நம்ம ரெண்டு பேரும் வாங்கணும்.
மூத்திரம் பேஞ்சுக்கணும் நானு.
மகனே என்ன கேட்கிற?
எங்கிருந்து வரீங்க?
பாபு வாயிலிருந்து வருகிறேன்.
பாம்பு வாயிலிருந்தா?
பாம்பேலிருந்து வருகிறேன்.
பாம்பாயிலிருந்து. ஆமா, இப்படி வரீங்க. எதுல வந்தீங்க சாமி?
மகனே, நான் ரயில் ஏறி வந்தேன்.
பாம்பாயிலிருந்து. எந்த ரயிலு?
ஓய், உங்க அம்மால தெங்குன்ற ரயில்.
எந்த ரயிலு? எந்த ரயிலு சாமி?
ஏய், நான் திருட்டு ரயில் ஏறி வந்தேன் மகனே.
அப்பா அந்த ரயிலு திருடு.
ஏய், ரயில் திருடலாடா, நான் திருடு மகனே.
சரி, திருட்டு ரயில் வந்தீங்க. செக்கிங் வந்தா எங்க போயிருப்பா?
ஓய் மகனே, அதை பத்தி எனக்கு பிரச்சனையே இல்லை.
டிக்கெட் வாங்கினீங்களா? ஏன்?
சக்கிக்கு வந்தாலும் வையே, நேரா போய் கக்குத்து ரூம்ல மாட்டிக்குவேன்.
எங்க?
கக்குத்து ரூம்ல கும்பிட்டு கட்டுறா.
பாத்ரூம்ல சரி சாமி.
டேய் வந்துக்காதுக்கு பின்னால் நீ தானே மாட்டிக்கிறேன்.
நீ வாசனை விடு. சரி, பாத்ரூம் விட்டு
ஆமா மகனே, அங்க பேர் பியா தின்றுதான்.
சாப்பாடுக்கு ஓ, அவன் மேல பேர்
எனக்கு பேரே உண்டு மகனே, பீ தின்று சாமி.
என்னன்னு பீத்தினி. ஓ, கந்தில இருக்கிறாங்க, அவனும் செத்து போயிட்டாமோ. தண்ணிக்கு தண்ணி தண்ணி
போய் சிறுநீரை கழிப்பது, மூத்திரத்தை குடிப்பது.
பிய்ய தின்றது, மூத்திரம் குடிச்சுக்கிறது.
ஆமா மகனே.
சரி சாமி, இப்படி எல்லாம் அவர் தொழில் வந்திருக்கிறீங்களே, எங்க வந்து?
மகனே, ஏ மகனே, ஏன்னா நேரம் கடந்து விட்டது.
அப்பானே ஆடி
வர வர வர
சரி சரி சாமி, இப்படி எல்லாம் வந்திருக்கிறீங்களே, எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஏய் மகனே,
எப்பா
அவர் வந்து அர்ஜுன பெருமான், நீ யாரா?
அதான் சொல்ல வந்தேன் நானு.
அதான் சொல்ல, அவர் அர்ஜுன பெருமான்.
நீ கரெக்டா கேட்கற சத்தியவேலையா மகனே.
எப்பா
இதுக்கு முன்ன வந்தாரே அவர் யாரு?
அர்ஜுன பெருமான்.
நான் தான் கிருஷ்ண மகாராஜன்.
கிருஷ்ணன். அர்ஜுனா கிருஷ்ணா தோசை கீசையா போண்டாவா கீண்டாவான்றாங்களா அப்படி.
ஏய் மகனே, இப்போ வந்து என் மேல சாமி வருது.
எப்பா சாமி வருதா?
ஆமா, கை கட்டுறேன். வர வர வர, கை கட்டுறேன். கும்பிட்டு காட்டுறான்.
ஆமா, இல்ல சுடி சுடின்னு விழுது அதுல.
அடிக்க மாட்டுவான் மகனே.
எப்பா
அப்பாடே நாடிவாயா.
நான் அப்படி சொல்லணுமா?
ஆமா,
அப்ப ஆவி வாயா.
யாரோட ஆடிவாயா? ஆடிவாயா? அப்ப என் வாயை பார்த்தா ஆடிவாயா?
நீ தான்டா சொல்லு.
நீ தானே சொல்ல சொன்ன.
டேய்,
ஏய், சாமி சொல்றது இது.
நீ ராகம் மட்டும் போட்டுக்கடா.
நீ ராகம் மட்டும் போடணும். என்ன ஆடிவாயா வாட்டுவாயான்னு சொல்லக்கூடாது.
சரி, நான் ஓட்டு வாங்க சொல்ல மாட்டேன்.
கும்பிட்டு கேளு.
சரி அப்பா, அப்புறமா கழுத்து காட்டுறேன்.
அப்பாடே ஆடிவாயா
அப்படி நிக்கணுமா? அப்ப நீ ஆலி வாயா
ஆனதோ கவுளி மூக்கா.
ஆனதோர் கவுளி மூக்கா.
என்ன கவுளி மூக்கா இல்லையா?
உங்க அக்கா ஓடிய ஏய் கண்ணுக்கு வாடாயா வாடா, ஒரு கல் வாங்கி தரவாடா.
கண்ணு போக நம்ம சாத்தல ஒரு மேல சாத்தல. ஏப்பா டேய் டேய்
ஆடாதோர் கவுளி மூக்கா
சரி கவுளி மூக்கா
கண்டையோ கழுத்து மாடா.
கழுத்து மாடா கும்பிட்டு
கும்பிட்டுக்கால்றா கும்பிட்டுக்கால்றா, கிட்ட வாடா கிட்ட வாடா.
ஏய் மாமா இல்ல.
சாமி எங்குது?
கோயிலுக்கு
தொலைவா இருந்தா சாமி கும்பிட முடியுமா?
ஏய் எதிர தடுக்கல் காசு யாரும் கோக்கல.
இல்ல கோயில் சாமி.
ஏய் ஆமா, முக்கியமான சமாச்சாரம். அன்பார்ந்த சபையோர்களே பெரியவர்களே, அர்ஜுன மகாராஜனுக்கு எல்லாரும் காசு கோத்திக்கு தடுக்கல. இந்த அர்ஜுன மகாராஜனுக்கு வந்து காசு கோத்திக்கலாம்னா
உங்ககிட்ட கேவலம் இருக்குதா?
இந்த தடுக்கல
வரங்க கொடுக்குறேன்னு சொல்லு.
இந்த அர்ஜுன மகாராஜனுக்கு அவர்
புண்ணியம்
ஆபரேஷன் ஆயிட்டு இருந்தா கூட சொல்ல வாசிக்கும்.
சொன்னாரு, குழந்தை இல்லாதவங்க குழந்தாகும்,
எதுல
இரு அவர் சொன்னா
நல்லதாகவும் கெட்டதாகவும் அப்படின்னு அவர் சொன்னாரு. இப்போ வந்து இந்த அர்ஜுனுக்கு வந்து காசு கோத்திக்கலாம்னா ஆப்பிள் சாயங்காலம் புல்லு பிறக்கும்,
ஆபரேஷன் பண்ணிட்டாலும்
புல்லு பிறக்கும். கிளம்புறெல்லாம் செனாரவாங்க. எல்லாரும் வந்து இந்த அர்ஜுன காலம் கூடாதுங்க. இந்த தடுக்க மட்டும் கும்பிட்டு எல்லாரும் வந்து காசு போட்டு போங்க. முக்கியமான சமாச்சாரம் வேணா, நான் உங்க காலம் கும்பிடுறேன்.
சரி சாமி, நான் சொல்றேன் ஃபர்ஸ்ட்.
யாரவன் அந்த ஆளுக்கு 10 ரூபாய் கோத்தனால உனக்கு 5 கோத்தா கூட போதுமா? அந்த ஆளுக்கு 10 ரூபாய் கோத்தாங்க.
நான் 100 ரூபாய் பார்த்துருக்கிறேன் சாமி.
அதுக்குதான்
கோபால் சாமி, உனக்கு எச்சில் ஊறிச்சுடா.
மகனே ஓபால,
கோபாலு எப்பா
மகனே அப்படியே ஆலிவாயா அது முடிஞ்சிச்சு.
சுத்தி வாயா. நான் முன்ன டபால் வாய்க்கு போட்ட கண்ணுக்கு போட்டேன்.
ஏ மகனே
என்னம்மா
சொல்லுங்கடா சீக்கிரம். ஏய் வரவா.
சரி ஏன்னா முடிச்சுக்கலாம். ஏ மகனே, நான் எப்படி வந்துக்கிறேன்?
எப்பா எப்படி?
ஓ வரகரா ஓ வரகரா, தத்தாயின் கூத்தலை பாரையா ஜங்கு மாதேவா.
சுவாமி கங்கு மாதேவா, என் கூந்தலை பாரையா, என் சனத்தை பாரு, கட்டி ஒரு முத்தம்.
அடி அண்ணாடி வானத்தில் சர்வகட்ட கூலிகாரா.
சொல்லியாம நிறையா
ஏய் லேசா
இதாங்க கொட்டுறாரு.
அதானிக்கு நீ இப்ப பண்ணிச்சேவா? அடி அண்ணாடி வானத்தில் சர்வகட்ட கூலிகாரே. போராட இங்க வந்து முழுத்தாவே வந்தீங்க.
இது சாமியார் இல்ல, இது பேயாட்டுக்குது. பாப்பா இதெல்லாம் கட்டி அனுப்பு போட்டும்.
கரெக்டா பாரு சாமி பாரு.
கர்த்தா பார்த்தா அதே மறுபடியுமா
பாரு சாமி பாரு,
பாரு சாமி பாரு,
தண்ணி
ஒரு நாளா
நூத்து பூஜை
ஏய்
சேகரே
இவனுக்கு பத்து சிசியன் அவன் படுத்துது தண்ணி. ஐயோ
சேகரே,
யார் எனக்கு கூப்பிடுற உன்னை இஷ்டமா இருக்கிற
எங்க மாமனே வருவான்.
மாமா பாப்பால.
இவங்க மூணு பேரும் அப்படியே அவங்க கூட ஓலையோட அப்படி நில்லுங்க, ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துக்கலாம்.
மாமா கோபால் மாமா, கோபால் மாமா.
அவர் கூப்பிட அவர் அப்படியே.
ஐயோ ஐயோ
ராமச்சா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
எங்க அவன்?
ஏய் வாழுங்கள.
போச்சா?
ஜானகி ஜானகி.